சிறுவாணி குடிதின் திட்டத்தை மக்களுக்காக கொண்டு வந்தவர் அவர் என்பதை இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு அவரது மகன் தலைவருடைய பெயரையே தன் பெயராக கொண்டு படித்த இளைஞர் அறிவாளி மற்ற மக்களால் ஓற்றப்படும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமும் இரட்டை இலை சின்னத்தில் அமோகமான வெற்றியை நீங்கள் தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு அவர் வந்து மாநில அளவிலே ஐடி பிரிவு செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் இளைஞர்களே மாணவ மாணவிகளே நீங்கள் எல்லோரும் அவருக்கு பெரிய ஒரு வெற்றியை இந்த தேர்தலில் தரணும் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா தென்னிந்தியாவின் கோயம்புத்தூர் அப்படின்னு நம்ம சொன்னாலே தென்னிந்தியாவின் சிஸ்டர் என்று அனைவராலும் போற்றப்பட்ட ஒரு மாநகரம் கோவை மண்டலம் என்பதே கொங்கு மண்டலம் நான் எப்பொழுதுமே நான் சொல்வேன் இங்க இருக்கின்ற தெருக்கள் எல்லாம் பார்த்தா அந்த அளவு சுத்தமா இருக்கும் ஒன் ஆஃப் த பெஸ்ட் கார்பரேஷன் இன் தமிழ்நாடு அது வந்து கோவை கார்பரேஷன் தான் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அந்த அளவு ஒரு சுத்தமான சுகாதாரமான ஒரு நகரமாக இது என்னைக்கு இருக்கிறது அதே போல இங்க பார்த்தோம்னா இது வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற ஒரு மாநகரமாக சிறந்து விளங்கியதுதான் நமது கோவை மாநகர் இந்த கோவை மாநகரிலே ஒரு வெற்றி வேட்பாளராக அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாய்ப்பு கொடுத்து பெரிய வெற்றியை இந்த தேர்தலில் தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் எல்லாரையும் கேட்டுக்கிறேன் இந்த ஏற்கனவே கமலா மில் லக்ஷ்மி மில் சரோஜா மில் வசந்தா மில் ஸ்ரீஹரி மில் கம்போடியா மில் என்று ஏகப்பட்ட மில்கள் இங்க இருந்தது அதே போல என்டிசி மில்கள் அனைத்துமே இன்றைக்கு மூடப்பட்ட ஒரு அவல நிலையில இன்னைக்கு கோவையை நாம பார்க்கும் போது உண்மையிலே என் மனசு வளர்க்குது ஏன்னா ஒரு காலத்துல மிகச்சிறந்து விளங்கிய நகரம் எத்தனையோ கோடி கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிய ஒரு இடம் இன்றைக்கு இத்தனை மூடப்பட்டு கேள்விக்குறியாக வாய்ப்பு என்பதே ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது என்றால் இதற்கு யார் காரணம் என்பதை மக்களாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேரையுமே நான் பார்த்து கேட்டுக்கிறேன் இப்ப இருக்கின்ற இந்த இடங்கள் எல்லாமே கட்டிடங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது அது மட்டும் கிடையாது இன்றைக்கு இருக்கின்ற திமுகவினரும் சரி அவங்க பினாமிகளும் சரி இருக்கின்ற எல்லாம் மூடி கட்டிடங்களாக மாற்றி வேலை வாய்ப்பு என்பதே ஒரு கேள்விக்குறி என்ற நிலையை இந்த இடத்துல அவங்க உருவாக்கி இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னைக்கு மோடிஜி அவர்களுடைய ஆட்சி எங்கு பார்த்தாலும் ஜிஎஸ்டி என்று கொண்டு வந்த பிறகுதான்

முடிகிறது அது மட்டும் இல்ல இங்க இருக்கின்ற அனைத்து தொழில்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது தான் இங்க எப்ப பார்த்தாலும் நம்ம சிறு குறு தொழிலை சேர்ந்தவர்கள் ஸ்ட்ரைக் பண்றதை நம்ம பார்க்க முடிகிறது இந்த நிலை நிச்சயமாக மாறி இங்கு மீண்டும் இது தொழில் நகரமாக மாற்றி உறுதியாக நமது வெற்றி வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மக்களுக்காக உழைத்து கோவையை மீண்டும் தொழில் நகரமாக மாற்றுவார் என்பதை உங்கள் இந்த நேரத்தில் நான் உறுதி அளிக்கிறேன் சிங்கநல்லூர் பகுதியில் இருபது நாட்களுக்கு ஒரு தான் குடி தண்ணீர் வருகிறது அப்போ இங்க இருக்கின்ற மக்களின் வாழ்வாதாரம் என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி கோவை என்றாலே சிறுவாணி தண்ணீர் என்பது உலக பிரசித்தி பெற்ற ஒரு தண்ணீர் ஆனா இங்க இருக்கின்ற சிங்காநல்லூர் பகுதி மக்களுக்கே குடி தண்ணீர் இல்லை என்றது இந்த ஆட்சியின் அவலத்தை நமக்கு உள்ளங்களில் நெல்லிக்கணியாக தெல்ல தெளிவாக உரிய வைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி இங்க இருக்கின்ற எஸ்ஐ எச் எஸ் காலனி மேம்பாலங்கள் பல வருடங்களாக கட்டி முடிக்க பிழையவில்லை அதே மாதிரி இங்க சூர்யா நகர்ல இருக்கின்ற ரயில்வே கேட் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு நிரந்தரமாக திறந்து இருக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கையை முதல் கோரிக்கையாக நமது வெற்றி வேட்பாளர் நிச்சயமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றி மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு வேட்பாளராக இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் இங்க இருக்கின்ற அனைத்து சாலைகளுமே நம்ம பார்த்தோம்னா மிக மோசமாக குண்டும் குழியுமாக சாலைகளாக இருக்கின்ற ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது எனவே இந்த நிலைகள் எல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளர் வெற்றி பெற்று வந்து நிச்சயமாக உங்களுக்காக உழைக்க ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நீங்கள் வெற்றியை தரணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன் அவர் கோவிந்தராஜ் அவர்கள் அனைத்து மக்களுக்காக பாடுபட்டு பணியாற்றி இருக்கிறார் இன்றைக்கு அவருடைய புதல்வருக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்கணும் நிச்சயமாக வெற்றி பெற செய்யணும் இப்ப நான் சொன்ன அத்தனை பிரச்சனைகளுக்குமே நாம ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவரும் நமது வெற்றி வேட்பாளருக்கு வாய்ப்பு தருவீர்களா மிகப்பெரிய வெற்றியை ஜி ராமச்சந்திரனுக்கு வாங்கி தருவீங்களா இரட்டை இலை சின்னத்திற்கு அமோக வெற்றியை நீங்கள் வாங்கி தருவீங்களா ஏன் நான் இதை சொல்றேன்னா இன்றைக்கு இந்த தொகுதி பொறுப்பாளர் மட்டும் இல்ல நமது கோவை பொள்ளாச்சி நீலகிரி பாராளுமன்ற பொறுப்பாளர்கள் முன்னாள் அமைச்சர்கள் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு அம்மன் அர்ஜுனன் அவர்களுக்கும் சிங்கை சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயராமன் அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் சேமா வேலுசுவாமி அவர்களுக்கும் நமது கழகத்தில் இருக்கின்ற மாவட்ட தலைவர் சிங்கை முத்து சிங்கை பாலன் பகுதி கழக செயலாளர்கள் மற்றும் சிவக்குமார் சுபமணி கண்டன் சந்திரசேகர் உலகநாதன் வெள்ளிரி மவுன சுவாமி மற்றும் சிங்கை வசந்தி சிங்கை அம்புஜம் என்கின்ற அனைவருக்குமே ஒரு வெற்றி வேட்பாளராக ஜெயித்திருக்காரு அவருக்கு என்னைக்குமே கந்தசாமி என்ன வந்து அவர் வணக்கம் சொல்லும் போதே அவருக்காக நான் பேசினம் அவருக்கு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் சிங்கை சந்துரு அவர்களுக்கும் ஜெகன் அவர்களுக்கும் சண்முக வடிவேல் அவர்களுக்கும் இரண்டு கட்சிகளை எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த அனைவருக்கும் அதே போல கூட்டணியிலே இருக்கின்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எஸ்டிபி கட்சியை சேர்ந்த அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அத்தனை பேருக்குமே பணிவான வணக்கங்களை தெரிவித்து நமது வெற்றி வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் தந்து இரட்டை இலை சின்னம் வென்றது என்ற ஒரு சரித்திரத்தை நீங்கள் உறுதியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க பத்தி நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி இங்கு இருக்கின்ற சட்டமன்ற பொறுப்பாளர்களாக திரு கோவிந்தராஜ் அவர்களும் எஸ்ஐ ஜி ஐ ஜெயக்குமார் அவர்களும் பி பொன்னுராஜ் அவர்களுக்கும் பகுதி ஒன்றிய செயலாளர்கள் அழகு செந்தில்குமார் பன்னீர்செல்வம் சர்தார் தண்டபாணி மணிகண்ணன் குணசேகரன் செந்தில்குமார் சரவணகுமார் ராஜசேகர் அனைவருக்குமே இந்த கூட்டணியின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல மாவட்ட கழக நிர்வாகிகள் ராகவலிங்கம் ஆனந்தகுமார் கற்பகம் பழனி கருப்புத்துறை செல்வபுரம் செந்தில்குமார் பிரபு கிருஷ்ணமூர்த்தி தேவராஜ் செல்வராஜ் சிங்கை குணா நேர்மை சந்திரன் முத்துக்குமார் ராஜீவ்காந்தி தாமோதரன் தனலட்சுமி என்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்குமே இந்த கூட்டணியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகள் அத்தனையுமே நிறைவேற்றி நமது வெற்றி வேட்பாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை கொடுத்து தேசிய முற்போக்கு திராவிட கேப்டனுடைய சின்னமாம் முரசு இணைந்து மாபெரும் ஒரு வெற்றி கனியை நிச்சயமாக ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றார் என்கின்ற வெற்றி செய்தி ஒரு சரித்திர வரலாற்றை இந்த தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மத்தியிலே ஆளும் கட்சியும் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் மக்களுக்கு எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை திட்டங்களையும் செய்யவில்லை என்பது இன்னைக்கு மக்களுடைய குமரலாக இருக்கிறது இந்த அளவு சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய சீர்கேடாகவும் கஞ்சா புழக்கம் அதிகமாகவும் அது மட்டும் இல்லாமல் எந்த பகுதியில போய் பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகளின் தலைவரி தாடுவதும் படித்த படிக்காத இளைஞர்களுக்கு யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலையும் இருப்பதால் இன்னைக்கு தமிழ்நாடே தலைமுனிவாக இருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறது எனவே இந்த நிலைகள் எல்லாம் மாறி நமது ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பாராளுமன்றத்தில் போய் நம்ம தொகுதிக்காக பேசி அவர் குரலை பதிய வைத்து நமது நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயம் தீர்த்து வைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை இரட்டையில் கொடுத்து ஒரு வெற்றியை தர வேண்டும் தர வேண்டும்

என்னை வரவேற்க இங்கு வந்திருக்கும் அனைத்து தாய்க்குலங்களுக்கும் பெரியவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைத்து கட்சியையும் சேர்ந்த வேட்பாளர்களுக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சிக்கிறேன் அதே போல நம்ம கூட்டணி இங்க இருக்கின்ற ஃபார்வர்ட் பிளாக் அதே மாதிரி புதிய தகை தமிழகம் அனைத்து சகோதரர்களுக்குமே நன்றிகளை தெரிவித்து கொண்டு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே வேட்பாளர்களுக்கு வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்